நல்லா அரிசி ஊறிடுச்சு. எனக்கு டைம் இருந்ததுனால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை வந்து நல்லா வடிகட்டி, தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி உணர்த்திடணும். சரியா? உலர்த்திடணும். இதை வந்து வெயிலில் உலர்த்தக்கூடாது, நிழல்லையே ஃபேன் காற்றுல, ஓகேவா? இந்த மாதிரி போட்டு நல்லா அப்படியே உணர்த்திடணும். இப்போ பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, தண்ணியாக இருக்கா? இது வந்து இது உணர்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தால் அதை எடுக்கணுங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. முன்னாடி எப்படி இருந்தது பாருங்கள். இப்படி பிடிச்சி பார்த்தா இந்த இடம் வந்துட்டு ஈரமாக இருந்தது இல்லையா? இப்போ பாருங்கள், ஈரமாகவே இல்லை பாருங்கள். அது ஈரமாக இருக்கணும். உணர்த்தியாச்சு. ஸோ முன்னாடி இருந்தால் இப்படி பிடிச்சி பார்த்தோன்னே தண்ணி மாதிரி இருந்ததா? இப்போ ஒன்றுமே இல்லை பாருங்கள். இதுதான் பதம் உங்களுக்கு. இப்படி பிடிச்சி பார்த்தா ஈரமாக இருக்கணும், ஆனால் கையில் தண்ணி இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து நல்லா மாவாக அரைச்சிடலாம். இதை நல்லா மாவாக அரைக்கிறோம் நம்ம. இப்போ அரைச்சாச்சு பாருங்க, அரைச்சாச்சு. இப்போ இது போலயே நம்ம என்ன பண்ணணும், இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அரைச்சாச்சு பாருங்க, அரைச்சாச்சு. அரைச்சா நம்ம என்ன செய்யணும்னா, அது ஒரு சலிச்சுட்டு அந்த குருணை மாதிரி வரும்ல, அதை மறுபடியும் ஒரு அரைப்பை அரைச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ சலிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, சலிச்சாச்சு. சலிச்சு இவ்வளோ தான் குருணை மீந்திருக்கு. இந்த குருணையை மறுபடியும் நம்ம மிக்சியில் விட்டு அடிச்சுக்கலாம். இவ்வளோ தான் மீந்திருக்கு. இப்போ நான் இதை உங்களுக்கு பாருங்க அடிச்சிட்டேன். இப்படி மாவாக ஆயிடுச்சு பாருங்க. இதை சலிச்சேன்னா எவ்வளோ குருணை மீறுதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் மீந்திருக்கே. ஸோ அந்தளவுக்கு எல்லாத்தையும் நம்ம சலிச்சாச்சு. மாவு எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்கு இல்லையா? இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இட்லி பானையில் வச்சு அவிக்கணும். இட்லி அவிக்கிற மாதிரியே தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கணும். பாருங்கள், இட்லி பானையில் துணியை போட்டு இந்த மாதிரி நம்ம கொட்டிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணி இதை நம்ம மூடி அவிக்க போகிறோம். அவிச்சோடனே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோடனே டைரெக்டாக செய்ய வேண்டியதான். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இடியாப்பம் மாவு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாரு. இந்த இடியாப்பம் செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.